முதலாய் கல்லறை வரையில் போராட்டமே, அதை வென்றிடுவோமே. யுத்தம் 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 யுத்தம். சூரிய கரங்கள் மறைத்தால் என்ன, புண்ணி முயன்றே மீண்டும் எழுமே. யுத்தம் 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 யுத்தம். உழைப்பும் நேர்மையும் உயர்வை தருமே, வென்றால் விதியும் தலை வணங்கிடுமே. யுத்தம் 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 யுத்தம். உனது பலம் நம்பிடு கண்ணே, கனவை நனவாக்கிடு பெண்ணே. யார் என்ன சொன்னால் என்ன, ஏளனம் செய்தால் என்ன, தூற்றுவோர் தூற்றட்டும் அங்கே, மாற்றமோ நாள் வரும் இங்கே. உனக்கென காலம் வந்தாலே தீராத கடனை தீர்த்திடுவாயே.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் R.SUGANYA. நான் வந்து ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் கிராமத்துலேருந்து வரேன். என்னோட TNPSC ஜேர்னி எப்படி அப்படின்னா, 10th 12th இதில் 2002 10th முடித்தேன். 2004 12th முடிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து ரெகுலரில் என்னால் டிகிரி பண்ண முடியல. அப்போது சிப்காட்டில் வந்து வேலைக்கு போயிட்டே டிகிரி வந்து கரஸில் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பண்ணுறேன். அப்போது பக்கத்தில் இருந்த அண்ணா வந்து பிகாம் போட்டால் அக்கௌண்ட்ஸுக்கு பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் ப்ரைவேட்டில் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் 2007 பிகாம் போட்டு 2010 எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வருது. 2010 மேரேஜு. அவங்க வந்து விவசாயம், அப்பா அம்மாலாம் வந்து நெசவு தொழில், மாமனார் மாமியார் விவசாயம். ஒரு நர்வஸாக இருக்கு எனக்கு. அப்போது 2013 வரைக்கும் ப்ரைவேட் ஜாப் போயிட்டுருக்கேன். தம்பி வந்து குழந்தை 3 வயசு ஆகுது அவனுக்கு அப்போது. அதுக்கப்புறம் 2014 ஒரு TNPSC group 4 exam வருது. அதில் வந்து 10th தமிழில் 10th மட்டும் படிச்சுட்டு போய் எழுதுனேன். அதில் வந்து ஜென்ரலில் எது படிக்கிறது என்ன எதுன்னு தெரியாது. தமிழில் 73 மார்க் வருது. அது ஒரு இதில் வந்து சரி ஓகே நம்ம படிக்கலாம். அப்போ வந்து அம்மானால தம்பியை பார்த்துக்க முடியலைங்கிறனால வீட்டில் இருந்துகிட்டே படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ 2014 சத்யா இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு போட்டிருக்காங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு அது ஒரு 2014 ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு 20 பேர் சென்டரில் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு 1 இயர் கோர்ஸ் வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் நானும் என் ஃப்ரெண்டும் வரோம். ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து இதில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் நம்ம ஃப்ரீயாக போகலாம், அதில் ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்ததுன்னா நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் 2014 வந்து ஜாயின் பண்ணுறோம்.
லேப் அசிஸ்டன்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எழுதின எக்ஸாம் வந்து இங்கே இன்ஸ்டியூட்டுக்கு வந்து எழுதின எக்ஸாம் லேப் அசிஸ்டன்ட். அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் எங்கே இருக்குன்னா அங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் கிராஸ் ஆன உடனேயுமே லேப் அசிஸ்டண்ட்டு கூட்டம் வரும். அப்போ பார்க்குறவங்களாம் இங்கே என்ன கல்யாணமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேட்டு போவாங்க. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, ஏதாவது இது நன்கொடை இது கொடுக்குறாங்களா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அந்த மாதிரியா, இல்லை வந்து ஏதாவது கல்யாணம் இது இங்கே நடக்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டு போவாங்க. அப்போ 2015 லேப் அசிஸ்டண்ட்டில் மார்க் நல்ல மார்க்கு. ஆனால் என்னாச்சுன்னா இது வந்து நான் என்னது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுட்டேன். அப்போ அதில் வந்து அதுக்கு ஒரு ஸ்கோர் தனியாக கொடுத்துருந்தாங்க. ஒரு வருஷம் ஒரு ரினிவலுக்கு வந்து ஒரு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் 10 வருஷமாக ரினிவல் பண்ணவே இல்லை. அப்போ அந்த 10 மார்க் போயிடுச்சா. எனக்கு கீழே இருந்தவங்கெல்லாம் நல்லா ரினிவல் பண்ணி வச்சிருந்தாங்காட்டி அவங்க டாப்பராக போயிட்டாங்க, எனக்கு அந்த வேலை கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் அதுதான். அதுக்கப்புறம் வந்து 2016 ஒரு குரூப் 2A exam வருது. அதுலேயும் நல்லா தான் பண்ணோம். ஆனால் வந்து அதில் 6 மார்க்கில் கிடைக்கல. ஓகே, இது வந்து இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அடுத்தது எப்போ இவர் வந்து ஃப்ரீ கொடுப்பாருன்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனை 2 பேத்துக்குமே போயிட்டு இருக்குது. அப்புறம் அடுத்தது குரூப் 4 எக்ஸாம் வருது. அந்த குரூப் 4ல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிளியர் பண்ணிட்டாங்க. அது கட் ஆஃப் வந்து 180 வந்துச்சு. அப்போ ரொம்ப கொஷின் பேப்பர் ரொம்ப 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 ஈஸி, 180 வந்துருச்சு. ஆனால் எனக்கு 179 அதுலேயும் போச்சா. என்னடா பண்ணுறது, இதுலேயும் வேறு 179 தான் போச்சு. எல்லாம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் என்னென்னா எங்கேயோ சனி ஞாயிறானா பேக்கை தூக்கிட்டு போகுது வருது, எங்கே படிக்குது என்னன்னு வேற தெரியல, என்னன்னே தெரியல, வீட்டுக்கும் அடங்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மாமியார் மாமனார் பிரச்சனை இல்லை, அம்மா அப்பா பிரச்சனை இல்லை, கூட இருக்கிற சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல. எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறதில்ல, கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறதில்ல. நல்லதுனால அவர் மட்டும்தான் போவார், கெட்டதுனால அவர் மட்டும்தான் போவார், நான் எதுக்குமே போகிறதில்ல. ஒரு TNPSCக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு தவ வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சு. ஃபங்க்ஷனாக எதுவும் அட்டன் பண்ணுறதில்ல, எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி அவங்கள மட்டும் போயிட்டு வர சொல்லிடுறது. இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் சார் என்ன சொன்னார்னா 175 எடுத்தவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீன்ட்டார். ஓகேப்பா அடிச்சதுடா லக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் ரீஜாயின் பண்ணியாச்சு. இங்கேயே ரீஜாயின் பண்ணும்போது அடுத்த எக்ஸாம் 2019 வந்து ரிசல்ட் வருது. அடுத்த குரூப் 4 ரிசல்ட் வருது. அதில் நல்லா ஸ்கோர் பண்ணியாச்சு. மூணாவது நாளே கவுன்சிலிங் போய் PWDயில் ஜேஐ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்போ அது முடித்த உடனேயுமே குரூப் 2க்கு வந்து ஃபிலிம்ஸ் எழுதிட்டோம். ரிசல்ட் வந்துருச்சு. அது வந்து உடனே ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட்டு 68 நாளில் வந்து மெயின்ஸு. ஓகே, அப்போ வந்து நானும் என் தங்கச்சி 2 பேரும் படிச்சுட்டு இருக்கோம். எப்படின்னா நான் வந்து 10லேருந்து 13 14லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். அவன் நான் படிக்கும்போது தான் வந்து நான் 14ல் நான் படிக்கும்போது அவள் காலேஜ் அப்போ தான் போகிறா. அவள் காலேஜ் முடிச்சுட்டு வந்து என் கூட ஜாயின் பண்ணிட்டா. நான் படிச்சுட்டே இருக்கிறேன், அப்பவும் படிச்சுட்டே இருக்கேன். அப்புறம் சரி ஓகே, எங்கள் அம்மாவுக்கு வேறு கஷ்டம், இவளே வந்து 4 வருஷம் 5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறா, இவ எந்த விசேஷத்துக்கும் வர்றதில்ல, அவளை இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டோம், அவளும் வேலைக்கு போகல அப்படின்னா குடும்பத்தை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு என் மேலே கோபம் கூட, இவ்வளோ கெட்டு போகிறது இல்லாமல் அவளையும் சேர்த்து கெடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் பாப்பா கிட்ட, நீ எப்படியாவது அம்மாட்ட மட்டும் கன்வின்ஸ் பண்ணிடு, நான் அதுக்கிட்ட பேச முடியாது, நீ கன்வின்ஸ் பண்ணி நீ ஓகே வாங்கிட்டு நம்ம சத்யாக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் வந்து மெயின்ஸு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டோம். மெயின்ஸ் வந்து இங்கே ஜாயின் பண்ணுறோம்.
ஃபீஸ் வந்து 40,000 ரூபாயில 4,000 ரூபாய் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்டு குறைச்சிட்டாங்க. 36,000 ரூபாய், 72,000 ரூபாய் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து கட்டிட்டாரு. ஓகே, இது வந்து ஓகே படிச்சிடலாம், இனி படிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருக்கோம். நல்லா அட்டன் பண்ணதான் நல்லா தான் அட்டன் பண்ணோம். இங்கே ரெண்டு பேத்துக்குமே வேற யாருக்கும் போட்டியெல்லாம் கிடையாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு வச்சுக்கோங்க, அவன் நமக்கு இதை சொன்னானா நம்ம இதை சொன்னோமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லாம் வரும். நாங்கள் ரெண்டு பேருங்கிறனால எதுனாலும் இதுதான், தப்பாக எழுதிட்டு வந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எழுதிட்டு வந்தோம், கரெக்டாக எழுதிட்டு வந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எழுதிட்டு வருவோம். அதனால வந்து ஓகே நல்லா தான் எழுதிட்டு வந்தோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 170 கிருத்திகா மேம் தான் எங்கள் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுவாங்க. 170க்கு மேலே கடைசியாக ஆக 170 அதெல்லாம் வந்துருச்சு. ஓகே நல்லா பண்ணிடுவோம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற போது என்னாச்சு, பிலிம்ஸு மெயின்ஸ் ரிசல்ட் வந்துருச்சு. ரெண்டு பேருமே இன்டர்வியூக்கும் போயிட்டு வந்துட்டோம். அந்த அன்னைக்கு எனக்கு அவளுக்கு முன்னாடியே வந்துருச்சு, எனக்கு கடைசி நாள் இன்டர்வியூ போயிட்டு வந்தோடனே சார் கூப்பிட்றாரு, எப்படிமா பண்ணீங்க, என்னென்னமா கேட்டாங்க அப்படின்னு. சார் ஈரோடுங்கிறனால தூரன் அவரை பற்றி கேள்வி கேட்டாங்க சார், எனக்கு அது மட்டும் தான் தெரியல, மித்தபடி நான் எல்லாமே சொல்லிட்டேங்க சார் அப்படின்னு சொல்கிறேன். சரிம்மா இது ரிசல்ட் வந்தோடனே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அந்த அன்னைக்கு லாஸ்ட் டே, அந்த அன்னைக்கு நைட்டே ரிசல்ட் விட்டானுங்க. எனக்கு இதில் இன்டர்வியூவில் நல்ல மார்க் வந்துருச்சு, ஆனால் ரிட்டர்னில் மார்க் குறைஞ்சி போச்சு. ஓகே போச்சுடா, ரெண்டே மார்க்கில் போஸ்டிங் போயிருச்சு. கவுன்சிலிங் போகிறோம், ஆனால் வந்து செக்ரட்டரியேட்ல இருந்துச்சு, நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனில் அங்கே போக முடியாது, ஆல்ரெடி வந்து இந்த ஜாப் கிடச்சிருச்சு, அதனால நம்ம அங்கே போக முடியாதுங்கிறனால ஓகே அதை விட்டாச்சு. அவள் என்ன பண்ணா, அவளுக்கு டாப்பரில் வந்துருச்சு. ரெண்டாவது நாள் கவுன்சிலிங்கு 234வது ரேங்க் எடுத்து அவள் வந்து கோஆப்ரேட்டிவ்ல எஸ்ஐயாக ஜாயின் பண்ணிட்டா. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் வீட்டுக்காரர் காசு கட்டினாரு, 36,000 ரூபா அவள் சேமிச்சு கொடுத்துட்டா. நம்ம இதையும் சேர்த்து செலவு பண்ணி எச்சா செலவு பண்ணி விட்டுட்டோமா, என்னடா பண்ணுறது, எனக்கு ரொம்ப கஷ்டம், என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. சரி போ மறுபடியும் ஒரு அட்டன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஜாயின் பண்ணியாச்சு, பிடபிள்யூடியில் ஜேவா ஜாயின் பண்ணியாச்சு. ரெகுலராக படிக்கிறவங்களுக்கே ரொம்ப கஷ்டம். நம்ம வேலைக்கும் போகணும், 7 மணிக்கு வீட்டுக்கு போவோம். அது நாங்கள் வந்து தனியாக இருப்போம், நான் வீட்டுக்காரர் பையன் 3 பேர் தான் இருப்போம். அவங்களுக்கு சமைக்கணும், அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் போக நான் படிக்கணும். அப்போது 7 மணிக்கு போகிறோமா, என்னனாலும் சரி 8 மணிக்கு படிக்க உட்காந்துடணும். 11 மணி வரைக்கும் படிப்பேன். காலையில் ரெகுலர் 11 மணி 6 மணி நேரம் மட்டும்தான் தூக்கம், அதுக்கு மேலே எவ்வளோ நாள் தூங்கக்கூடாது. அது தூங்கிட்டோம்னா அந்த அன்னைக்கு அதே ஒரு மாதிரி ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஐயோ இன்னைக்கு இவ்வளோ தூங்கிட்டோமே, ஒரு இத்தனை டைம் வேலையை விட்டு உனக்கு புத்தியே வர மாட்டேங்குதே சுகன்யா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குள்ள நானே திட்டிப்பேன். அந்த அன்னைக்கு வேலை வீட்லேயும் வேலை விடாது, ஆஃபீஸ்க்கு வந்தாலும் வேலையை விடாது. அப்போது அதெல்லாம் விட்டுட்டு காலையில் ஓகே 11 மணிக்கு தூங்குறோமா, காலையில் எந்திரிக்கமா, ஒரு டைம் வச்சுப்பேன், அது வரைக்கும் படிக்கணும், 7 மணி வரைக்கும் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் 8:30 பஸ் ஏறினோம்னா இங்கே ஈரோடு வந்து கலெக்டரேட்டில் தான் ஒர்க்கு. அப்படியே ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சு. இது 19லேருந்து 20ல் வரும், 21ல் வரும் அப்படின்னா கோவிட் தான் வந்துச்சு, பரீட்சை வரல. ஓகே, கோவிட்ல என்னாச்சுன்னா ஒரு 2 மாதம் கேப் கிடச்சிது ஆஃபீஸ்க்கு எல்லாமே. அதை வந்து நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஃபுல்லாக அப்போ வந்து சிலபஸ் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, ஆனால் வந்து அதில் திருக்குறள் டிரான்ஸ்லேஷன் அதெல்லாம் தான் வந்து மார்க்காகவே வரும். இப்போ நம்ம குவாலிட்டி இந்த இதில் எழுதுனது வந்து நம்ம குவாலிஃபையிங் பேப்பராக இருந்தது. அப்போ வந்து என்ன மெயின் பேப்பராகவே இருந்துச்சு, அந்த மார்க் தான் எடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து படிச்சுட்டு இருந்தோம். ஓகே சரின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் இல்லை, நீங்கள் தமிழ் இல்லைன்னா வந்து இங்கிலீஷு ஜென்ரல் ஸ்டடீஸு இது வந்து குவாலிஃபையிங் பேப்பர், இது இல்லாமல் வந்து நீங்கள் ரிட்டன் எழுதுனது முதல்ல எழுதுனதே இந்த டைம் ஓகே. அது ஒரு நமக்கு என்னென்னா ஓகே ஆல்ரெடி நம்ம ஒரு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கோம், அதுலேயே கடைசி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம், அதனால வந்து இது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓகே படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அப்படியே போயிட்டு இருக்கு. அதுலேயே வந்து பிலிம்ஸ் என்ன இதில் என்னன்னா நான் படித்த தமிழ் புக்கெல்லாம் மாறிடுச்சு. 6th 7th ஒவ்வொரு வருஷம் மாற்றி கொண்டு வந்தது, எல்லா பழைய புக்குமே மாறி புதுசாக வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் மாறிடுச்சு, ஜென்ரல் தமிழும் மாறிடுச்சு. ஓகே ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பிச்சு முடிச்சாச்சு. எப்படியோ பிலிம்ஸு கிளியர் பண்ணியாச்சு. மெயின்ஸும் எழுதிட்டோம். மெயின்ஸ் எழுதி ஓகேவா இருந்ததா பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது வந்து பார்த்தா அதில் ஒரு கொஷினே 15, மித்தது எல்லாமே நல்லா பண்ணியிருக்கேன். 15 மார்க் கொஷினே ஒன்று வந்து அவங்க வந்து மூன்றாம் தொழில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து மூன்றாம் நிலை தொழில்னு சொல்லிட்டு NGO எழுதுறதுக்கு பதிலாக சேவைத்துறை வந்து எழுதிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக அந்த கொஷினே ஃபுல்லாக அப்படியே பயங்கரமாக டயக்ராம்லாம் போட்டு பயங்கரமாக அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே கேட்டால் ரெண்டு பேருமே அதே தப்பு பண்ணியிருக்கோம். அவளும் மறுபடியும் எழுதுனா தப்பு பண்ணது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தப்பு பண்ணியிருக்கோம். சரி இந்த டைமும் போச்சா, ஐயோ அடுத்த அட்டம்ப்ட்டும் கொடுக்கணுமா, இவங்க வேற எப்போ ரிசல்ட் விடுவாங்கன்னு தெரியல, ஒவ்வொரு வருஷமும் இப்படியே போயிட்டு இருக்கேன். இப்போவே தம்பி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு படிக்கும்போது ஆரம்பித்த ஜேர்னி இப்போ இந்த வருஷம் 9th போயிட்டான். அவனோட சேர்ந்து சேர்ந்து நானும் படிக்கிறதாவே இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மித்த கொஷின் எல்லாமே நல்லா அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கே தெரியும் என்னென்ன வேலிடான பாயிண்ட் என்னது, என்ன மெயின் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம், எல்லாமே அண்டர்லைன் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஓகே. ஆனால் இந்த ஒரு கொஷின் நமக்கு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துலேயே தான் இருந்தேன். எப்படியோ மித்த கொஷின் எல்லாம் காப்பாற்றி இதில் வந்து நல்ல ஸ்கோர் எடுத்து இப்போ JCA வந்து மொத்தம் தமிழ்நாட்டில் 900 வேகன்சி, அதில் வந்து ஓவராலாவே 32வது ரேங்க்கு. ஓகேப்பா இந்த போதுடா சாமி, இது வந்து நமக்கு ஓகே, இதுலேயே வந்து சீனியாரிட்டி நம்ம வந்து முன்னாடி இருக்கோம். அடுத்தது படிக்கிறதுனா ஓகே, இல்லை அப்படின்னாலும் இதுலேயே நமக்கு ப்ரமோஷன். அப்போ நான் சார்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன், சார் நான் போகிற அன்னைக்கு வந்து மெடிக்கல் இருக்குது, ட்ரெஸ்ஸரி இருக்குது, இதெல்லாம் இருக்குங்க சார், JCA இருக்குது, என்னங்க சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சார் வந்துமா நீங்கள் வேற எதுவுமே எடுக்காதீங்க, JCA எடுங்க, 2 வருஷத்தில் ப்ரமோஷன் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சார் சொல்கிறாங்க. ஓகே குரு சொல்லிட்டார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மாதிரி தான் என்னோட TNPSC journey வந்து எனக்கு இப்படி இருந்துச்சு. இப்போ புதுசாக படிக்க வரவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா படிங்க, ரெகுலராக படிங்க. அதாவது வந்து எங்கள் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா 2 பேருமே வந்து வித்தியாச வித்தியாசமாக வேலைக்கு வந்திருக்கோம். அவள் வந்து முடிச்சா உடனே படித்தா உடனே வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வேலைக்கு வந்துட்டா பாப்பா. அடுத்தது வந்து குரூப் 2ல வேலைக்கு வந்துட்டா. நான் பார்த்தீங்கன்னா படித்தேன், படிச்சுட்டே இருந்தேன், தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தேன். லேட் ஆச்சு, 19ல தான் நான் வேலைக்கு போனேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் தொடர்ந்து படிச்சதுனால நானும் வேலைக்கு போயிட்டு அவளும் வேலைக்கு போயிட்டா. ஸோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எழுதவே இல்லை, கடவுள் வந்து நமக்கு கவர்மெண்ட் ஜாப்னு எழுதவே இல்லைன்னா கூட நம்ம படித்தோம் அப்படின்னா அதையவே மாற்றக்கூடிய திறமை வந்து படிப்புக்கு இருக்குது. யார் வேணால் உங்களை வந்து கைவிடலாம், கல்வி வந்து கண்டிப்பாக கைவிடாது, நம்ம குடும்பத்தையும் வந்து முன்னேற்றிடும். அவர் எங்கள் வீட்டில் அவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் இங்கே வரும்போது சேலரி இல்லை, எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆனால் வந்து சேலரி இல்லாமல் வெறும் 7,000 வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு விதை வந்து சத்யா சார் வந்து ஒரு இவங்களுக்கு ஃப்ரீமா அப்படின்னு சொன்னது தான் வந்து இப்போ நானும் வந்திருக்கேன், என் மூலமே என் தங்கச்சியும் வந்திருக்கா. ஸோ அதனால ஏதாவது ஒரு விதை வந்து உங்களை வந்து விதையா வந்து யாரோ ஒருத்தவங்க ஊனுவாங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டு மேலே முன்னேறி வர்றதுக்கு மட்டும் பார்த்துட்டே இருங்க. இதுவும் வந்து ஒரு வேலை மாதிரி தான். நம்ம எப்படி ஒரு வேலைக்கு போனோம்னா அதை வந்து எப்படி சின்சியராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து TNPSCக்கு படிக்கிறது வந்து ஒரு வேலை தான். அந்த வேலையை மட்டும் வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் இதை வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. எல்லாரும் சொல்கிறதான், இப்போ வந்து வீண் முயற்சின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை வாங்கிட்டீங்கன்னா அதையவே வந்து இந்த பிள்ளை விடாமுயற்சி செஞ்சுச்சு, நமக்கு அது படவே சொல்லுவாங்க, பேக்கை தூக்கிட்டு போகுது எங்கேயோ அப்படிம்பாங்க. ஆனால் வேலை வாங்கிட்டீங்கன்னா அதே அடுத்தது என்னம்பாங்க, விடாமுயற்சி செஞ்சிருச்சு வேலை வாங்கிருச்சு அப்படிம்பாங்க. இன்னொன்று என்னன்னா அவங்க குழந்தைகள் படிக்க வைக்கிறது நம்மளை கேட்பாங்க, 10th முடிச்சிருச்சு 11th என்ன குரூப் எடுக்கலாம், 12th என்ன குரூப் 12th முடிச்சிருச்சு காலேஜ் எடுத்து இந்த குரூப் எடுத்தால் TNPSCக்கு படிக்க முடியுமா முடியாதாங்கிற அளவுக்கு கேட்பாங்க. ஸோ நம்மளோட சூழ்நிலைகள் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் உங்களோட மென்டார் வந்து தெளிவான ஒரு மென்டார் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து சிறப்பான மென்டார்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் வந்து ஒரு டைம் ஒரு மார்க்கு ஒன்று போயிருச்சா நான் வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து அந்த ஃபீல்டில் இருப்பேன். ஐயோ அடுத்தது மறுபடியும், ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த பழையதுலேருந்து ஒரு 10 மார்க் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 10 வருஷம் படிச்சதுக்கு ஒரு 100 மார்க் அதுலேயே வந்திருக்கும். ஆனால் நம்ம மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது எதுவுமே சொல்ல மாட்டாங்க, இவ்வளோ மார்க் வந்துருச்சு, இன்னும் 2 ஒரு மார்க்கில் தான் போச்சு, அடுத்த டைம் படித்தா அந்த மார்க்கும் வந்துடும். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு டைம் ஃபெயிலியர் ஆகும்போதுமே வந்து அவர் சொல்லி சொல்லி மேலே கொண்டு வந்துட்டாரு. ஏதாவது ஒரு உங்களை நம்பி அப்பா அம்மா வந்து சேர்த்து விடுவாங்க, ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்த்து விடுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அவங்களோட நம்பிக்கைக்கு நீங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்லது செஞ்சிடணும். நம்மளை நம்பி இல்லையா அப்பா அம்மா அவங்களும் உங்களுக்கு சேர்த்து விடல, நீங்களே ஒரு ப்ரைவேட் ஜாப்ல போயிட்டு ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா சம்பாரிச்சிட்டு வந்து நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை, நம்ம ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையில தான் நீங்கள் வர போறீங்க. அப்போ நீங்களே வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுட்டு நம்ம எப்படி ஃபீஸ் கட்டும் போது இருந்த நம்பிக்கை இப்போ எப்படி நம்மளுக்கு நம்பிக்கை போகலாமா போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்களே படிச்சிருங்க. ஒரு வருஷம் தாமதமாகலாம், 2 வருஷம் தாமதமாகலாம், ஆனால் தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கறதுக்கு ரெண்டாவது அட்டம்ப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் மூலமாகவே உங்களுக்கு வந்து ஓகே நம்ம நல்லா படிச்சுட்டு தான் இருக்கோங்கிறது படிச்சிடலாம். வேற எதுவுமே வேணாம். வார வாரம் நாங்கள் பண்ணது என்னன்னா வார வாரம் டெஸ்ட் எழுதுவோம். அந்த டெஸ்ட் வந்து TNPSC exam மாதிரி எழுதுவோம். அந்த வாரத்துக்கு என்ன போர்ஷன் கொடுக்குறாங்க அதில் எதுவுமே மிச்சம் வச்சுட்டு போகக்கூடாது, அதை முடிக்கணும். அதை வந்து ஒரு TNPSC exam, TNPSC எப்போ எக்ஸாம் வைக்கிறாங்களோ தெரியாது, ஆனால் எங்களை பொறுத்தவரை வார வாரம் TNPSC exam தான். முடிச்சுட்டு வரோமா ஓகே, கடைசியில் வந்து எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணுறோம். போய் ஒரு பெரிய ஃபியர்லாம் இருக்காது. ஏன்னா இங்கேயே வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வார வாரம் எழுதுறதுனால TNPSCயில் போய் எழுதுறது வந்து பெருசாலாம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வேறு ஜம்பிங் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நர்வஸாக இருந்துச்சு, மேக்ஸ் போடுறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப வந்து அப்படிலாம் வெளியில வந்து சொல்லுவாங்க. எங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம இங்கே எழுதுறது தான், இங்கே எழுதின பேப்பரை அங்கே போய் ஒரு மாடல் எழுதிட்டு வரோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னோட ஜேர்னி வந்து இவ்வளோ தூரம் போய் தான் அடுத்தது வந்து பாஸ்ங்கிற அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ நீங்களுமே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு விதமாக இருப்பீங்க. உடனே வந்து வேலை வாங்கிடணுன்ட்டு வருவீங்க, ஆனால் வாங்க முடியாமல் சூழ்நிலை கூட அமையலாம். என்னை ஒரு உதாரணமாக எடுத்துட்டு பல வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து விடாமுயற்சி மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க. முயற்சி செஞ்சால் உடனே பலன் கிடைக்கும், விடாமுயற்சி செஞ்சால் கண்டிப்பாக பலன் கிடைக்காம போகவே போகாது. இதை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு படிங்க. இன்னொன்று என்னன்னா, சாலை இளந்திரையன் சொன்ன மாதிரி தான் ஒரு நாள் என்னது என்ன சொல்லுவார்னா, அதாவது நல்ல செடி தூங்கிடுமோ, அதாவது என்னன்னா ஒரு நாள் நம்ம வந்து இளைப்பாறுவோம் என்று ஒரு நாள் இருந்து விட்டால் வழி என்னென்னவாகுமோ ஓர் இரவில் அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஒரு நாள் இளைப்பாறுவோம் இருந்ததுன்னா அதுல 4 பேர் நமக்கு முன்னாடி போயிடுவாங்க. நல்ல செடி உழைப்பாரிடுமோ அப்படின்னு சொல்லுவார். நம்ம எல்லாமே நல்ல செடியா இருக்கணும், நல்லா வந்து உழைப்பை கொடுத்துட்டே இருங்க, கண்டிப்பா பாஸ் ஆயிடலாம். எல்லாரும் வேலைக்கு போயிடுவோம், அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. வேலைக்கு போனதுக்கப்புறம் வேலைக்கான சம்பளத்தை மட்டும் வாங்குங்க. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சது. இது அட்வைஸாக எடுத்துட்டாலும் சரி, இல்லை வந்து உங்களோட இதில் எப்படி எடுத்துட்டாலும் சரி, வேலைக்கான சம்பளத்தை மட்டும் வாங்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறோமே இல்லையோ, பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடாது. அது வந்து என்னோட பாலிசி, எங்கள் ஃபேமிலியோட பாலிசி. அதையே வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.